அவனுக்கு எல்லாருக்கும் வர்ற மாதிரி நார்மலாக வர்ற மாதிரி தலைவலி வராது, தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கும். அப்பா ரொம்ப தலைவலி வருதுப்பா, என்னையால் முடியலப்பா.
அந்த வலி அப்படியே தலை வெடிச்சு போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு தலை வலிக்கும். அந்த 2 ரூபா தைலத்தை எடுத்து தேய்ப்பேன், எல்லாமே தேய்ப்பேன், ஆனால் தலைவலி நிற்காது.
அது போக தொண்டை வலினால் அவனுக்கு வந்து அந்த தொண்டை வலி வந்ததுன்னா எச்சு உமிழ் நீரை கூட முழுங்க முடியாது. அதே மாதிரியான தொண்டை வலி வரும். அது 2 நாள் ஆனாலும் சரிதான், அந்த எச்சு உமிழ் நீரை கூட முழுங்க முடியாது. நாங்கள் எப்படியாவது அவனுக்கு தண்ணியாவது குடிக்க வச்சிடலாம், ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிக்க வச்சிடலாம், குடிச்சிட்டோம்னா அந்த நீர் சத்து இருக்கும் அப்படின்னு நிறைய முறை ட்ரை பண்ணுவோம். ஆனால் உமிழ் நீராக கூட முழுங்க முடியாது, அதை கூட துப்பிடுவான். அதை தொண்டைக்கு கீழே இறங்க மாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொல்லிடுவான். அதனால ரொம்ப மன உளைச்சல்னால ஆயிட்டோம். இதே மாதிரி பையனுக்கு என்ன பிரச்சனைனே தெரில, இவ்வளோ வியாதிகள் வந்து வந்து இருக்குதே, நம்ம என்ன தான் பண்ணுறதுன்ட்டு ரொம்ப சிரமப்பட்டோம். இது போக இன்னொரு பிரச்சனை என்னன்னா ரொம்ப பயப்படுவான். பயம்னா சொல்ல முடியாத ஒரு பயம்.
இருட்டுக்குள்ளே எங்கேயும் வெளியில் போக மாட்டான். வாழ்க்கை இருந்தாலுமே அவன் என்ன வெளியில் போக மாட்டான். ஏன்னா யாராச்சும் கூட்டிகிட்டு தான் போவான். தண்ணி எதுவும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாலும் கூட அவன் என்ன செய்ய மாட்டான், போய் எடுக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறான், அவனை கூட்டிக்கிட்டு தான் என்ன செய்வான், வா தம்பி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் எதுவும் எடுத்துகிட்டு வருவான். அந்த மாதிரி ரொம்ப பயப்படுவான்.
நம்மளுக்கெல்லாம் நைட்டில் போகணும் வரணும்னா தான் ஒரு பயம் இருக்கும். அவன் வீட்டுக்குள்ளே பயப்படுவான். நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம்னா ரொம்ப பயப்படுவான். அப்பா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுப்பா, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் போவான்.
தனியாக நான் எங்கேயுமே போக மாட்டேன். என் தம்பி வரணும், இல்லை எங்கள் அப்பா வரணும், எங்கள் அம்மா வரணும். நான் வேறு எங்கேயுமே தனியாக போக மாட்டேன்.
அது போக இன்னொரு பிரச்சனை இருக்குது, மூச்சு திணறல். மூச்சு திணறல்னா அவனால் சுவாசிக்க முடியாது. நம்ம மாதிரி நார்மலாக சுவாசிக்க முடியாது. மூச்சு வந்து அடைக்கும் அவனுக்கு. படுத்துக்கிட்டு இருப்பான், திடீர்னு எந்திரிச்சிருவான். எப்பா என்னைய மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குதுப்பா, ரொம்ப மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குதுப்பா அப்படிம்பா.
அவனை அறியாமலே கோபத்தில் என்ன கூட அடிச்சிருக்கிறான். அந்த மாதிரி கோபம் அவனுக்கு வரும்.
இவ்வளவோ அவன் துடிக்கிற பார்த்தா ரொம்ப நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். சில நேரத்துலலாம் எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, திடீர்னு மயக்கடிச்சு விழுந்துருவான். என்ன பண்ணுறது? ஒரு கடைக்கு போகணும் அப்படின்னா கூட நம்ம அனுப்ப முடியாது இவனை நம்பி அப்படின்ற ஒரு சூழ்நிலை. மனதளவில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அவனை குறித்து.
இப்படி இருக்கும் பொழுது 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
அந்த உடனே ஐயா சொன்னாங்க, நீங்கள் வந்து யாருக்கு மேலே தீராத நோய்கள் இதே மாதிரி பிசாசு போராட்டங்கள் இருக்குதோ அவங்க மேலே கை வச்சு நீங்கள் ஜெபிங்க, அந்த பிசாசு அவங்கள அலக்கழிச்சு போகும், நீங்கள் பயப்படாதுங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஜெபம்,
5 நிமிடம் தான். கருத்தா ஜெபிக்க போறீங்க. நீங்க பாதிக்கப்பட்டவங்க இருதயத்தில் கை வைத்துக் கொள்ளுங்க, மற்றவங்க அவங்க மேலே கை வைத்துக் கொள்ளுங்க. ஒருவேளை அவங்க சில இந்த அசுத்தாவி அலறி கொண்டு வெளியேறும், நீங்க பயந்துராருங்க. இப்ப சத்தமிட்டு அலறும், சிலர் மயங்கி விழுவாங்க, நீங்க பயந்துராருங்க. தன்னால அவங்க உடனே எழும்பிடுவாங்க, கொஞ்ச நேரத்தில் அவங்க எழும்பிடுவாங்க. அந்த பிசாசு சில அசுத்தாவிகள் போகும்போது அலைக்கழித்து கீழே தள்ளிட்டு போகும்.
நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கும்போது என் மனைவியும் நானும் அந்த சைடும் இந்த சைடும் சென்டரில் என் பெரிய பையன் உட்காந்து விசுவாசத்தோட மேலே கை வச்சு ஜெபிச்சோம். அப்புறமா ஒரு 30 செகண்ட்லேயே அவன் கீழே சரிஞ்சு விழுந்தான்.
கீழே விழுந்தோடனே அப்படியே படுத்துட்டு என்ன செஞ்சுச்சு, அந்த வயர் மாத்திரம் என்ன செஞ்சுச்சு, உடம்புல அப்படியே வயர் வந்து இப்படி எந்திரிச்ச மாதிரி, இப்படி இப்படி எந்திரிச்ச மாதிரி இருந்தது.
என் மனைவி நானும் தொடர்ந்து ஜெபிச்சோம். நாங்கள் ஜெபத்தை விடலை, அவங்களும் ஜெபிச்சாங்க டிவி மூலியமாக. அப்படியே ஒரு ரெண்டரை நிமிஷம் இருக்கும். அப்படியே அவன் பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே இருந்தான், கண்ணெல்லாம் திறக்கலை. அப்படியே அவனை அலை கழிச்சிட்டு அந்த பிசாசு போகும்போது மாத்திரம் அது வந்து ரொம்ப சவுண்டாக வீடே அலற மாதிரி ஒரு வார்த்தையை மாத்திரம் நல்லா உச்சரிச்சது. நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன்னு 3 முறை வீடே அலற மாதிரி ஒரு சவுண்டு.
மோகன் சாசன் மாமா வந்து பொல்லாத ஆவியே வெளியில் போ அப்படின்னு சொல்லி பிறகு விழுந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் சொல்லும் போது என் உருதுலேருந்து என் உடம்புலேருந்து கருப்புலாம் அப்படியே வெளியில் போச்சு.
ஜெபம் முடிஞ்சு அடுத்த செகண்டில் இருந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். என்ன ஒரு ஆச்சரியம்னா, இருந்த மயக்கம் வரல, தலைவலி வரல, வயிறு வலி வரல, அவன்கிட்ட இருந்த பயம் சுத்தமாகவே கிடையாது. இப்போ வந்து நைட்டில் கூட நம்ம வீட்டில் ஏறுறா தம்பி, அப்பா வெளியில் போயிட்டு வாருவேன், காலையில் தான் வருவோம்னா சரிப்பான் இருக்கான். எத்தனையோ முறை அப்படி நம்ம வீட்டில் நடந்திருக்கவும் நடந்திருக்குது. தனியாக எங்கனாலும் போகிறான், எங்கனாலும் போவான், தனியாக நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருப்பான், தனியாக என்ன இருட்டை கண்டும் பயப்பட மாட்டான். அப்படி ஒரு அற்புதம் அவனுக்குள்ள நடந்தது அன்னைக்கு.
இப்போ எனக்கு தலை சுற்று இல்லை, இப்போ எனக்கு ப்ரேயரில் நல்லா தைரியமாக நிற்கிறேன். எனக்கு தலைவலி இல்லை, தொண்டை வலி இல்லை, வயிறு வலி இல்லை. இயேசுவ கிருபையினால எனக்கு எதுவுமே இல்லை.
இப்போ என் பையனை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இப்போ அவனும் நான் ரொம்ப நல்லா இருக்கான். வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்ச ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஒரு சாட்சியை நம்ம கேட்டுட்டு வந்தோம். அந்த சாட்சி உங்களுக்கு நிறைய பேருக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும். வேதத்துல ஒரு வசனத்தை நம்ம இப்ப தியானிக்க போறோம். ஒரு பகுதி, ஒரு சம்பவம் வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. அது எங்க அப்படின்னா மார்க் 5ஆம் அதிகாரத்துல. நான் வாசிக்கிறேன் முதலாவதா. பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையிலுள்ள கதரேனருடைய நாட்டிற்கு வந்தார்கள். அவர் படவிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவியிலுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான். அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது. அவனை சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். இங்க ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. நான் கொஞ்சம் அந்த சம்பவத்துல பாதி நான் உங்களுக்கு வாசிச்சு காமிச்சேன். அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, இயேசுவும் அவருடைய சீஷர்களும் ஒரு நாட்டிற்கு வராங்க. அந்த நாட்டு கதரேனருடைய நாடு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஒரு இன மக்கள் அந்த இடத்துல வசிச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த இடத்திற்கு இயேசுவும் அவருடைய சீஷர்களும் வராங்க. இயேசு அங்க வரும்போது அவருக்கு எதிராக வந்து ஒரு மனுஷன் வரான். அவன் எப்படி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அசுத்த ஆவியுடைய ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா வந்து பிசாசு பிடித்த மனிதன் அப்படின்னு நமக்கு சொன்னா அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட நினைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பவுமே வந்து பொசஸ்டா இருப்பான், அது வந்து எப்பவுமே ஒரு மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பான். பார்க்கும்போது நமக்கு வந்து பிசாசு பிடித்தது பிசாசு அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள எண்ணங்கள்லாம் இருக்கும். இப்படிதான் இருப்பான், இப்படிதான் வந்து பிசாசு போராடும் அப்படின்லாம் இருக்கும். இங்க எப்படி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, இங்க ஒரு பிசாசு பிடித்த ஒரு மனிதன் இருந்தான். அவனுக்கு என்ன மாதிரி காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில இருந்தது அப்படின்னா, அவனுடைய குடியிருப்பு கல்லறையில இருந்தது. அப்ப எப்பவுமே அவன் வீட்டுல இருக்க மாட்டான். எங்கேயோ ஒரு இடத்துக்குள்ள, எங்கேயோ ஒரு வனாந்திரமோ எங்கேயோ ஒரு கல்லறையோ அங்க போய் அவன் வந்து தங்குவான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அடுத்தது அவன் என்ன பண்ணுகிறவனா, எல்லாரும் அவனை வந்து அடக்கி வைக்கணும், அவனை எப்படியாவது கட்டி வைக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவனை வந்து சங்கிலிகளால கட்ட முடியல. அவன் பெற்றோர் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, சுத்தி இருக்கிறவங்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் முடியல, எவ்வளவோ பிரயாசப்பட்டு முடியல. அப்போ அவன் வந்து எங்கேயுமே அடங்காத ஒரு மனிதனா இருந்தான். அவனை அடக்க முடியலங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளைய என்னால அடக்க முடியல, ரொம்ப கோவப்படுறான், அவனை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அடக்க முடியாத ஒரு மனுஷனா இருந்தான். அவனை கட்ட முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க, வீட்டுல வைக்க முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க. இன்னும் எப்படி இருந்திருக்கிறான், அவன் சங்கிலிகளை முறிச்சு அவன் தப்பிச்சு போயிடுறான். அவன் எப்பவும் வந்து இரவும் பகலும் மலைகளிலிருந்து கூக்குரலிட்டு கொண்டிருந்தான். தனியா உட்காந்து நம்ம கத்தி கொண்டு இருக்க மாட்டான்.
ஒண்ணு நம்ம சரீரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அப்ப நம்ம வந்து கத்தி கொண்டுட்டு இருப்போம். இல்ல அப்படின்னா நம்ம போராட்டம் ஏதாவது யோசிச்சு ஏன் இப்படி நடந்துச்சு, எதுக்கு இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி யோசனையினால கூக்குரலிட்டு கொண்டு இருக்கலாம். 2 விஷயம். நம்ம ஏன் வந்து பொதுவா வந்து கத்த போறோம்? நம்மளால தாங்க முடியாத பாரம் ஏதாவது இருந்தா நம்ம கத்தலாம். இல்ல சரீரத்துல ஏதாவது ஒரு வேதனை அப்படின்னா வந்து கத்தலாம். அப்படின்னா வந்து கத்துறவங்களா இருந்தாங்க. ஆனா வந்து இந்த மனுஷன் அப்ப கூக்குரலிட்டு கொண்டிருந்தான். அப்ப இந்த மனிதனுக்கு ஏதோ ஒரு போராட்டம் அவன் வாழ்க்கையில இருந்தது. அவன் சரீரத்துல இருந்திருக்கலாம், இல்ல அவனுடைய சிந்தையில இருந்திருக்கலாம், பயமா இருந்திருக்கலாம், என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் கூக்குரலிட்டு கொண்டிருந்தான். கல்லுகளினால தன்னுடைய சரீரத்தை காயப்படுத்தி கொண்டிருந்தான். தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டிருந்தான். ஒரு சமயம் வந்து ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க, அவளுக்கு வந்து என்ன அப்படின்னா, அவங்க பாதத்துல வலி எடுக்குமா, பாதத்துல வலி, நிக்க முடியாது, தூங்கி முழிச்சு எந்திரிச்சோன்னா அவங்க பாதத்தை கீழே ஊன முடியாது, கீழே வந்து அவ்வளோ பாதத்துல அவ்வளோ வலி எடுக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்களால நடக்க முடியாது, ரொம்ப நேரம் காலை நீட்டி உட்காந்துட்டு காலை வந்து ஊன முடியாது தரையில, அப்போ ஒரு வலி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா, அந்த வலியை மறக்க வைக்கிறதுக்கு நான் சில காரியத்தை செய்வேன். என்ன பண்ணுவேங்க? செங்கல் நல்லா கொதிக்க கொதிக்க சூடு காட்டி காலில் வைப்பேன், சூடு வைப்பேன், வலிக்காதாங்க.